வணக்கம். மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் முகாமில் பொதுமக்கள் வந்து பட்டா, நில அளவை, சொத்து வரி, மின் இணைப்பு இது போன்ற அரசின் பதிமூன்று முக்கியமான துறைகளின் கீழ் பொதுமக்கள் வந்து இந்த முகாமில் மனு கொடுக்கலாம். அந்த மனுவின் மீது அரசு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற இந்த திட்டத்தை தமிழக அரசு வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சமீபத்தில் தொடங்கி வைத்தாங்க. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் வந்து இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த திட்டம் வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த திட்டம் பற்றிய தமிழக அரசினுடைய அரசாணையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. முதல்வரின் முகவரித்துறை மக்களுடன் முதல்வர் புதிய திட்டம் நடைமுறைப்படுத்துதல் ஆணை வெளியிடப்படுகிறது. அரசாணை எண் எழுநூத்தி அறுபது, நாள் பாருங்க பதினான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த திட்டம் பற்றிய அரசாணை அதாவது ஜிஓல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத மிக சுருக்கமாக பார்க்க போகிறோம். மக்களுடன் முதல்வர் என்ற இந்த திட்டம் அன்றாடம் பொதுமக்கள் அதிகமாக அணுகும் பதிமூன்று அரசு துறைகள் சார்ந்த கோரிக்கைகள் அடையாளம் காணப்பட்டு இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் அனைத்து நகர்ப்புற மற்றும் கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் வார்டு மற்றும் கிராம ஊராட்சி அளவில் சம்பந்தப்பட்ட துறைகள் அனைத்தும் ஒருங்கிணைந்து ஒரே குடையின் கீழ் கோரிக்கைகளை பெற அனைத்து மாவட்டங்களிலும் சிறப்பு முகாம்கள் நடத்திட உத்தேசிக்கப்பட்டுள்ளது. முகாம்களில் பெறப்படும் அனைத்து மனுக்களுக்கும் முப்பது தினங்களுக்குள் சம்பந்தப்பட்ட துறைகளால் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதியின் அடிப்படையில் உரிய சேவைகள் வழங்கப்படும். இந்த முகாம்கள் இரண்டு கட்டங்களாக நடைபெறும். முதற்கட்டமாக வரும் டிசம்பர் மாதத்தில் புயல் பாதித்த சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்கள் தவிர்த்து ஏனைய மாவட்டங்களில் அனைத்து மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் நகர்ப்புறங்களை ஒட்டியுள்ள கிராம ஊராட்சிகளிலும் சுமார் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தைந்து முகாம்கள் நடத்தப்படும். புயல் பாதித்த சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஜனவரி மாதத்தில் நடத்தப்படும். நகர்ப்புறங்களில் நடத்தப்படும் முகாம்கள் முடிவுற்ற பின்னர் அடுத்த கட்டமாக அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள ஊரக பகுதிகளில் இந்த முகாம்கள் நடத்த ஆவண செய்யப்படும். முகாம்களில் பெறப்படும் அனைத்து கோரிக்கைகளும் இதற்கென பிரத்யேகமாக ஏற்படுத்தப்பட்ட மக்களுடன் முதல்வர் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டு சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் சேவை வழங்குவதற்கு தேவையான அனைத்து ஆவணங்களையும் முகாம்களிலேயே பெற்று பரிசீலிக்க வேண்டும். மேலும் இணையவழி விண்ணப்ப முறையெனில் சம்பந்தப்பட்ட துறைகள் முகாமிலேயே விண்ணப்பத்தினை இணையவழியில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அனைத்து முகாம்களிலும் இ சேவை மையங்கள் அமைக்க உரிய ஏற்பாடுகளை செய்ய தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை அறிவுறுத்தப்படுகிறது. இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த திட்டம் வந்து இப்ப நடைமுறையில் இருக்கு. முகாம் வந்து நடைபெற்று வருகிறது ஒவ்வொரு பகுதியாக. நம்ம இந்த வீடியோல இந்த திட்டம் பற்றிய அரசாணை ஜிஓல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். மேலும் முகாம்களில் கூட்டத்தை படுத்துதல், உரிய பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு போன்றவற்றை எவ்வித குறைபாடின்றி செய்திட அனைத்து மாவட்டங்களுக்கும் அறிவுறுத்திட காவல்துறை தலைவர் கேட்டுக்கொள்ளப்படுகிறார். மேற்படி நேர்வு குறித்த செய்தி வெளியீடு ஊடக தொடர்புகள், செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறையின் மூலம் பொதுமக்களுக்கு சிறப்பான முறையில் சென்றடைய இயக்குனர் செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறை அவர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் இது குறித்த செய்திகளை அவ்வப்போது சமூக வலைதளங்களில் பகிரவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். முகாம் பற்றிய போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்த உள்ளாட்சி அமைப்புகள் குறிப்பிட்ட திட்டங்களின் விளம்பர செலவினங்களை பயன்படுத்திக் கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. மேற்படி முகாம்களை நடத்திட தேவையான நிதியை பின்வருமாறு செலவிட அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. கீழே அட்டவணையில லிஸ்ட் கொடுத்திருக்காங்க, பார்த்துக் கொள்ளுங்கள். இத்திட்டத்தை செம்மையாக நடைமுறைப்படுத்த பார்வையில் காணும் அரசாணையின்படி இத்திட்டத்திற்கான சிறப்பு பணி அலுவலராக நியமிக்கப்பட்டுள்ள நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகத்தின் இயக்குனர் அவர்கள் சம்பந்தப்பட்ட துறை தலைவர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளை ஒருங்கிணைத்து முகாம்களில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் உள்ளடக்கிய அனைத்து நிலையிலான ஏற்பாடுகளையும் உறுதி செய்திட ஆணையிடப்படுகிறது. மக்களுடன் முதல்வர் முகாம்களுக்கான அனைத்து பணிகளையும் ஒருங்கிணைத்து தீர்வு முறைகளை கண்காணிக்க சிறப்பு அலுவலர் முதல்வரின் முகவரித்துறை அவர்களுக்கு ஆணையிடப்படுகிறது.